சவுதி அரேபியா சம்பந்தப்பட்ட இன்னொரு பதிவையும் பார்ப்போங்களா? ஒரு நல்ல தன்மை உள்ள மனிதர்கள் நிறைந்த சவுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். எல்லா நாட்டிலயுமே எல்லாமே நல்லவர்களா இருக்க முடியாது. ஒரு பத்து சதவீதம் வீணா போனவன்னு இருப்பானுங்க. அந்த மாதிரி சில காட்டரபிகள்லாம் வந்து இந்த பாலைவனத்திலேயே அந்த கூடாரங்கள்ல வாழ்ந்து அந்த அரபுகள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து ஒரு இப்ப நம்ம காட்டுவாசிகள்னு சொல்லுவோம்ல, இந்த காட்டு பிரதேசங்கள்ல வாழ்ந்த மக்கள் வந்து இப்ப இந்த நீலகிரி அந்த அந்த மாதிரி ஏரியா ஏரியாக்கள் உள்ள இந்த கேரளாவுல இப்பயும் வந்து காட்டுவாசிகள் இருக்கிறாங்க. அவர்களுடைய நடவடிக்கைகளுக்கும் நம்ம நம்ம மக்களோட மக்களா கலந்து இருக்கக்கூடிய அந்த மக்கள் அவர்களுடைய நடவடிக்கைகளும் பெருத்த வித்தியாசம் இருக்கும். அது மாதிரிதான் இந்த பாலைவனத்துல வேலை செய்யக்கூடிய மக்கள்ல பெரும்பாலானவர்கள் வந்து அவங்களுக்கு யாரு செட் ஆவான்னு சொன்னா பாகிஸ்தானிகள் செட் ஆவாங்க. அவனும் அந்த பாலைவனம், அந்த ராஜஸ்தான், அந்த அந்த பலுசிஸ்தான் இருக்கு பாருங்க, அந்த ஏரியாவில இருந்து வரக்கூடியவன், ஆப்கானிஸ்தானத்துல வர இருந்து வரக்கூடியவன், இல்லைன்னா ஆப்பிரிக்காவில இருந்து வரக்கூடியவன், இவர்களுக்கு வந்து அந்த பாலைவனத்துல ஆடு மாடுகள் மேய்க்கிறது வந்து செட் ஆகும். நம்ம ஆளுங்களுக்கு அது வந்து செட் ஆகாது. அதனால வந்து நீங்க மேக்சிமம் வந்து சவுதி அரேபியா வளைகுடாக்களுக்கு வரும்போது இந்த ஆடு மாடு மேய்க்கிறது சீப்பா நமக்கு செலவு இல்லாம போயிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க வர வேணாம் தயவு செஞ்சு. இந்த ஆடு மாடு ஒட்டகம் மேய்க்கிறது அதுக்கெல்லாம் வராதீங்க. அதே மாதிரி ஹவுஸ் வீட்டு வேலைகள் செய்யறதுக்கு இதெல்லாம் வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். அதுக்கு அதற்கு மாற்றா என்ன பண்ணாக்க ஒரு எலக்ட்ரிஷியன், ஒரு பிளம்பர், ஒரு கார்பெண்டர், ஒரு பெயிண்டர், இதெல்லாம் உங்களுக்கு வேலையே தெரியலன்னா கூட பரவாயில்ல. நீங்க வந்து ஒரு யாராவது ஒரு பிளம்பர் எலக்ட்ரிஷியன் ஒரு ஆறு மாசம் நீங்க கூட வேலை செஞ்சு ஹெல்ப்பரா வேலை செஞ்சீங்கன்னா போதும், நீங்க வேலை ஈஸியா கத்துக்கலாம். அந்த கத்துக்கிட்டு நீங்க இங்க வாங்க, நல்ல சம்பளம் ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ரியால் உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும், ஓவர் டைம் கிடைக்கும். கம்பெனில நல்லா, அதாவது ஒரு கம்பெனில எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க ஆபீஸ்ல வேலை செய்யறதுக்கு மூவாயிரம் ரியால் தான் இருக்கும் சம்பளம். அக்கௌண்டண்டா வேலை செய்வான் மூவாயிரம் ரியால். அதே கம்பெனில எலக்ட்ரிஷியனா வேலை செய்வான், இல்ல கார்பெண்டரா வேலை செய்வான், அவனோட சம்பளம் என்னன்னாக்கா மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் கிட்ட இருக்கும் ஓவர் டைம் எல்லாம் சேர்த்து. அதனால இந்த சவுதி அரேபியாக்கள்ல வந்து இங்க இந்த லேபர்ஸ், அதாவது கடின உழைப்பாளிகளுக்கு வந்து நல்ல சம்பளம் வாங்கிக்கலாம். ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து நீங்க இது மாதிரி ஹெல்ப்பரெல்லாம் வராம ஒரு டிரைவரா, குறைச்ச குறைஞ்சபட்சம் ஒரு டிரைவரா ஒரு டிரைவரா ஒரு கிளீனரா அவங்க கூட ஒரு ஆறு மாசம் இருந்தீங்கன்னா நீங்க ஈஸியா வேலையை கத்துக்கிட்டுலாம். அந்த மாதிரிதான் வரணும். இப்ப இந்த இவரு கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில வந்து போய் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாரு. சாப்பாடு கூட வழி இல்லாம, சாப்பாடு எல்லாம் சரியா கொடுக்க மாட்டானா, சம்பளமும் ஒழுங்கா கொடுக்க மாட்டானா. ஆனா பல வருஷங்கள் வேலை செஞ்சிருக்கிறாரு. ஆஹ் சில நேரங்கள்ல வேலை ஒழுங்கா செய்யலைன்னா அடிக்கவும் செய்வான் அப்படின்லாம் சொல்றாரு. சில உண்மைகள் கூட இருக்கலாம். ஏன்னா இது நபிகள் நாயகம் காலத்திலேயே நடந்திருக்குது. ஒருத்தர் வந்து நபிகள் நாயகத்துக்கு வந்து ஒரு ஆஹ் காட்டுக்கு காட்டுவாசி, அதாவது கிராமவாசி அங்கிருந்து வருவாரு. வந்து நேரா வந்து அப்படியே கழுத்துல வந்து அப்படியே போட்டு போட்டு இறுக்கி, முகமதே எனக்கு வந்து ஜக்காத்துல எனக்கு சாப்ப பொருள் வேணும், நான் எனக்கு நான் எடுத்துக்கிறேன், எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி கேட்கறத பாக்குறோம். ஒரு நபிகள் அவங்க வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ச நண்பர்கள் சகாபாக்கள்லாம் வந்து அப்படியே கொதிச்சு போய் எழுந்து எந்திரிச்சு அடிக்க போறாங்க அவங்கள. அவங்கள அப்படியே ஆசுவாசப்படுத்திட்டு, முதல்ல நீ வந்து கையை எடு, என்னோட கழுத்துல இருந்து அந்த இறுக்கி இருக்கியே அதை நீ முதல்ல எடுத்தீங்கன்னா தான் நான் எதுவுமே செய்ய முடியும் உனக்கு அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க. அதே மாதிரி அவன் வந்து எடுத்தது பிறகு அவருக்குள்ள கோதுமையை வந்து சில மூட்டைகள் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு தேவையான அளவுக்கு அவருக்கு போதுமா அப்படின்னு சொல்லி அவருக்கு கொடுத்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அப்போ அந்த காட்டரபி எப்படிப்பட்ட ஹேபிட்ல இருக்காப்லன்னு பாருங்க. ஏன்னா அந்த பாலைவனத்துல வளர்ந்தவன் வந்து அந்த சிட்டியில இல்லாம அந்த வெயில்லையும் குளிர்லையும் இருந்து பழக்கப்பட்டு அவனுக்கு வந்து அந்த எப்படி வந்து மக்கள்கிட்ட பேசணும், எப்படி எப்படி நாகரிகமா நடந்துக்கணும் அதெல்லாம் தெரியாது. நபிகள்கிட்டயே அப்படி நடந்துக்கிட்டவன் வந்து ஒரு அவனுக்கு அவன்கிட்ட வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு லேபர்கிட்ட வந்து எப்படி நடந்துக்குவான், அதை நல்லா பாருங்க. அதனாலதான் நீங்க வந்து விசா வந்து ஃப்ரீயா கிடைக்குது நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடு மாடு மேய்க்கிறதுக்குலாம் உங்க சொந்தக்காரங்களே அழைச்சிட்டு வராதுங்க. அவர் சொல்றாரு, கடைசியில நான் வந்து எல்லாத்தையும் வந்து அட்வைஸ் பண்ணுவேன், போர்டு எழுதி வச்சிருக்கிறாரு, நான் வந்து கஷ்டப்பட்டவன், ஆடு மாடு மேய்க்க போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில அதாவது டீச்சர் வேலை கிடைச்சிருக்குது ஐயாயிரம் ரூபாய் சம்பளத்துல. அங்க போய் இப்ப போனாலும் வாட்ச்மேன் முதற்கொண்டு யாரும் மதிக்க மாட்டாங்களாம். ஆஹ் ஆடு மேய்ச்சவன் எங்க போய் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ்ல உள்ள பசங்க கூட இந்த ஆடு வருதுடோ அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்றதெல்லாம் அவர் சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. இந்த மாதிரிலாம் எனக்கு வந்து அவமானங்கள்லாம் நிறைய நடக்குது. ஏன்னா வெளியில வந்து வலைத்தளங்கள்ல என்னுடைய பேட்டிகள்லாம் வர்றதை பார்த்துட்டு இந்த ஆடு வருதுடா, முரட்டு ஆடு வருதுடா அப்படின்னு பசங்களே பேசுவாங்களாம். அதான் நான் சொல்லுவேன், ஒரு வாத்தியாருக்கு வந்து மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீ வந்து குருவை மதிக்கலைன்னா உங்களோட லைஃப் நல்லா இருக்காதுப்பா அப்படின்னு சொல்லி நான் அட்வைஸ் பண்ணுவேன், கேட்கிறவன் கேட்பான், கேட்காதவன் அப்படியே போயிட்டே இருப்பான் அப்படிங்கிறாரு. அதனால வந்து தவறு வந்து யாருக்கிட்ட இருக்குது, நம்ம பக்கம் இருக்குதுங்க. நாம வந்து வெளிநாடுகளுக்கு போறப்போ எந்த கம்பெனி, எவ்வளவு சம்பளம், எப்படிப்பட்டவன், அவங்க அங்கே நம்ம சொந்தக்காரங்கள்லாம் இருந்தாங்கன்னா யாராவது இருந்தாங்கன்னா போய் பார்க்க சொல்லலாம். தனி விசாவா வந்துச்சுனாக்க அங்கே நம்ம ரிலேஷன் யாராவது இருந்தாங்கன்னா போய் பாரு பார்ப்பேன், எங்க உள்ள நிலைமைகள் எப்படின்னு பார்த்துக்கிட்டு, இங்க இங்க உள்ள வறுமையை பார்த்துக்கிட்டு ஏதோ கிடைச்சது போதும்னு சொல்லி அடிச்சு பிடிச்சி நீங்க வந்துடுறோம், இங்க வந்து சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் வந்து கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வருத்தப்படுறதுல அர்த்தமே இல்லை. அதனாலதான் வந்து நீங்க வந்து மேக்சிமம் வந்து ஆடு மாடு மேய்க்கிறது வராதிங்க, ஒட்டகம் மேய்க்கிறதுலாம் வராதிங்க. வந்தீங்கன்னா ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு சின்ன கேட்டகரி, ஏதாவது ஒரு category, driver, plumber, electrician, painter, எல்லா எல்லாருக்கும் கான்ட்ராக்ட் எடுத்து நல்லா செய்யலாம். சில பேர் கான்ட்ராக்ட் எடுத்து செய்யறாங்க. கிட்டத்தட்ட மாசம் வந்து பத இருபத்தி ஐயாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சாயிரம் சம்பாதிக்கிறவங்க இருக்கிறாங்க கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்யறவங்க. அது மாதிரி அது வந்து ஒவ்வொருத்தங்களும் அமையக்கூடிய இடத்தை பொறுத்து இருக்குது, அரபுகள் எப்படி முதலாளி அமைகிறது. அதனால வந்து நாம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் இந்த விஷயத்துல. ஆஹ் நமக்கு குடும்ப பிரச்சனைகள், ரெண்டாவது சாப்பாடு நமக்கு ஒத்து வராது. நாம வந்து அங்க வந்து நல்லா கூட்டு, வெண்டைக்காய் கூட்டு, கத்திரிக்காய் கூட்டு, ஊறுகாய், அப்புறம் வந்து சாம்பார், ரசம், மோர், இப்படிலாம் போட்டு நல்லா குழஞ்ச சா சாதத்தெல்லாம் வடிச்சு சுட சுட சாப்பிட்டு பழக்கமானவனுக்கு இங்க வந்து காஞ்ச ரொட்டியை கொடுத்தாக்க எப்படி இருக்கும்? ஆனா பாகிஸ்தானிகளுக்கு ஒத்து போகும். பாகிஸ்தான்ல அந்த ராஜ இதுல பலுசிஸ்தான் சைட்ல இருந்து வரானுங்கல்ல, அதே ஆப்கானிஸ்தான்ல இருந்து வரானுங்கல்ல, அவனுங்களுக்கெல்லாம் ஒத்து ஒத்து வரும், அவங்களோட உடம்பு ஒத்து வரும். ஏன்னா அந்த பாலைவனத்துல இருந்து பழக்கப்பட்டவங்க. அதே மாதிரி ஆப்பிரிக்காவில இருந்து வரானுங்க பாருங்க, அவங்களுக்கு அது ஒத்து வரும். நமக்கு வந்து தமிழகத்துல இவ்வளோ சூப்பரான கிளைமேட் உள்ள ஒரு நாட்டுல இருந்து நம்ம வரும்போது அது வந்து நமக்கு ரொம்பவும் கஷ்டம். சில பேர் அழுகுறாங்க, சில பேர் வேற வழி இல்லாம, சில பேர் ஓடி போயிடுறாங்க, ஆஹ் கஷ்டப்படுறாங்க, அக்காமா இல்லாம கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் நம்ம பாக்குறோம். அதனால வந்து நம்ம வரும்போதே எந்த கஃபீலு, எந்த எந்த ஊர்ல நம்ம இருக்கிறோம், நம்ம வந்து கான்டாக்ட் பண்ண முடியுமா, கான்டாக்ட் பண்றது யாரு கான்டாக்ட் பண்றது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. இங்க வந்துட்டு லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியாது, அரபு மொழி கத்துக்கிறதுக்கு எப்படியும் ஒரு வருஷம் ஆகும். அந்த ஒரு வருஷத்துல நீங்க வந்து ரொம்பவும் கஷ்டப்படுவீங்க. ஒரு தண்ணி வேணும், சாப்பாட்டுக்கு தண்ணி வேணும் அப்படின்னு வெளியில போய் நீங்க உங்களால கேட்க முடியாது. ஏன்னா இங்கிலீஷும் உங்களுக்கு அந்த அளவு வராது, அந்த காட்டு அரபிகளுக்கும் இங்கிலீஷும் வராது. அவனுக்கு தெரிஞ்ச மொழி ஒன்னே ஒண்ணு அரபி மொழி தான் தெரியும்.
அவன் வந்து உங்க மொழியை தமிழ் மொழியை கத்துக்க முடியாது. அப்ப நீங்க தான் அரபி மொழியை கத்துக்கணும். அந்த அரபி மொழியை கத்துக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படியும் ஒரு ஒரு வருஷம் ஆகலாம். அதனால வந்து நீங்க தயவு செய்து இந்த காணொலியை பாக்குறவங்க எல்லாம் வந்து ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு ஒட்டகம் மேய்க்கிறதுக்குன்னு வராதுங்க. நம்ம ஆளுங்க தமிழகத்தில் அந்த மக்கள் வறுமையை காரணமா வச்சு வந்துடாதீங்க. நீங்க வந்து ஒரு ஆறு மாசம் ஒரு எலக்ட்ரீஷியன்ட்டையோ ஒரு பிளம்பர்ட்டையோ ஒரு ஆசாரிட்டையோ ஒரு பெயிண்டர்ட்டையோ போய் நீங்க போய் ஹெல்ப்பரா சேருங்க. அவன் வந்து இரநூறுவா கொடுத்தாலும் சரி, முந்நூறுரூவா கொடுத்தாலும் சரி, கஷ்டப்படுங்க, வேலையை கத்துக்குங்க. அதுக்கு பிறகு ஆறு மாசம் கழிச்சு ஒரு வருஷம் கழிச்சு நீங்க சவுதிக்கு வாங்க, ராஜா மாதிரி இருக்கலாம், அருமையான ரூம் எடுத்து தங்கலாம், கையில வண்டி வாங்கிக்கலாம், எல்லா வசதிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி கொஞ்சம் பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி பொறுத்து இருந்து நீங்க வந்து கோல் அடிக்கணும். அதை விட்டுட்டு அவசரப்பட்டுட்டு எனக்கு இப்ப பிரச்சனை இருக்குது, நான் உடனே வரேன், இந்த இந்த வேலையா இருந்தாலும் செய்யறேன், எனக்கு நீ கொடுத்துரு சம்பளத்தை பிரச்சனை இல்லை, நானூறு ஐநூறு இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து விழுந்துடுறாங்கல்ல, அவங்க தான் அந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க. அவன் வந்து வாய்ப்பை பயன்படுத்திக்குவான். ஏன்னா எல்லாருமே எல்லா முதலாளிகளுமே அப்படித்தானே, யார் எவ்வளவு சீப்பா கிடைக்கிறாங்களோ அந்த லேபரை வச்சு அவன் வேலை வாங்கி சம்பாதிக்க நினைப்பான். சில பேர் தான் இறைவனுக்கு பயந்து கிடைக்கிற லாபத்துல ஒரு குறிப்பிட்ட பகுதியை கொடுப்போம், ஜக்காத்தை பிரிச்சு கொடுப்போம், லேபருக்கு கொடுப்போம், ஆஹ் அவனை வந்து நல்லபடியா வச்சுக்குவோம். நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க, வேர்வை உலர்வதற்கு முன்னே வந்து சம்பளத்தை கொடுத்துரு அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க. நாளைக்கு நம்ம மறுமையில போனா நமக்கு வந்து இறைவன் வந்து கேட்பான், ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்துனேன் அவனை அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் கேட்பானேன்னு அந்த பயம் அவனுக்கு இருக்கும். அதெல்லாம் வந்து இறை நம்பிக்கை உள்ளவனுக்கு இருக்கலாம். இந்த மாதிரி காட்டு அரபிகள் வந்து அவனும் முஸ்லீம் தான், நல்லா தொழுவான், எல்லாம் பண்ணுவான். இந்த மாதிரியான முரட்டு சுபாவம் அவன்கிட்ட இருக்கும். அப்ப அது வந்து நீங்க கஷ்டப்படுவீங்க. அந்த கஷ்டத்துல நீங்க மீளணும்னாக்க நான் சொன்னது மாதிரி ஒரு கேட்டகரியோட வாங்க. உங்க கை தொழில் ஏதாவது தெரிஞ்சிருக்கணும். இல்ல நீங்க நல்லா படிச்சுட்டு அக்கௌண்டன்டாவோ இல்ல வேற எந்தெந்த இன்ஜினியராவோ டாக்டராவோ அந்த மாதிரி வாங்க. படிக்காம பத்தாவது மட்டும் படிச்சுட்டு ஏழாவது மட்டும் படிச்சுட்டு வரக்கூடியவங்க தயவு செய்து ஒரு ஆறு மாசம் ஒரு ஒரு வருஷம் வேலையை கத்துக்குங்க. இல்ல ஐடிஐ வந்து ரொம்ப கவர்மெண்ட் மூலியமா நடத்துறாங்க, மாசம் உதவி தொகையா கிடைக்குது, மாசம் தொள்ளாயிரமோ ஆயிரமோ கொடுக்குறாங்க. ஐடிஐ நிறைய இருக்குது, அதுல போய் சேருங்க. அதுல போய் சேர்ந்து ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் கோர்ஸ் முடிங்க, அங்கிருந்து வரலாம். அப்படி இல்லையா டைரக்டா நீங்க வேலையை கத்துக்கணும்னாக்க நான் சொன்னது மாதிரி எலக்ட்ரிஷியன், பிளம்பரு, கார்பெண்டர் இவங்கள்ட்ட இவங்க இவங்கள்ட்ட போயிட்டு நீங்க வந்து ஹெல்ப்பரா சேர்ந்து வேலையை கத்துக்கிட்டு வாங்க, உங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். இதெல்லாம் அந்த பேட்டியெல்லாம் நம்ம பாக்குறப்ப அதை பார்த்து நம்ம வந்து படிப்பினை பெற்றுக்கணும். அவர் சொல்றாரு, உள்ளூர்லயே இருந்து சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு. உள்ளூர்லயே அந்த திறமை உள்ளவங்க உள்ளூர்லயே இருந்து சம்பாதிங்க. இங்க வந்து இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு இதுல பாதி நம்ம கஷ்டப்பட்டா கூட போதும். வே வீ- வீணா திண்ணையில உட்காந்துக்கிட்டு ஊர் கதையை பேசிக்கிட்டு அஹ் உலக கதையை பேசிட்டு உட்காந்துருப்போம். ஆஹ் ஒரு வேலையை செய்ய மாட்டோம். வீட்டுல உள்ள ஒரு சின்ன பொருளை கூட எடுத்து நகர்த்தி வைக்க மாட்டோம். ஆனா இங்க வந்து கார் கழுவுறதுல இருந்து எல்லா வேலைகளும் நம்ம செய்வோம் வெளிநாட்டுக்கு வந்துட்டாங்க. அதனால நம்ம வந்து மாத்திக்கணும். நம்மளுடைய ச- உலகத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய நடவடிக்கைகளை மாத்திக்கிட்டு வந்தீங்கன்னாக்க நீங்க வந்து உங்க வாழ்க்கையில சுலப நல்ல வெற்றி பெறலாம். இது என்னுடைய சின்ன ஒரு இது அட்வைஸ் கூட இல்லை, ஒரு ஆலோசனை தான் இது. அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க, ஓகேங்களா?